ஒருவருடைய வாழ்க்கையில் திடீரென்று மகிழ்ச்சி ஏற்படுகிறது அப்படின்னா அதுக்கு இந்த ரெண்டு கிரகம் தான் காரணமா இருக்க முடியும். முதல் கிரகம் ராகு, ரெண்டாவது கிரகம் கேது. ராகு பகவான் அப்படிங்கிறது என்னன்னா நிறைய கொடுப்பார், லாஸ்ட்ல கெடுத்து விட்டுருவார். கேது பகவான் அப்படிங்கிறது என்ன செய்வார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய கெடுப்பார், லாஸ்ட்ல நிறைய கொடுப்பார். ராகுவும் கேதுவும் இணைந்து வாழ்க்கையில் நல்லதும் செய்வார்கள் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் முக்கியமா தெரிஞ்சுக்கணும். இவங்க ரெண்டு பேருமே சாயா கிரகங்கள். எப்படி ராகு எங்க இருந்தாலும் அதோட ஏழாம் இடத்தில் தான் கேது இருப்பார்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறது. இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு எந்த அளவுக்கு நன்மை கொடுக்க போகிறார், எந்த விதத்தில் உறுதுணையாக இருக்க போகிறார் அப்படிங்கறத மட்டும் கிளியரா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ராகு கேது பெயர்ச்சி லாபம் கண்டிப்பாக கொடுக்கும், நஷ்டத்தை மட்டும் கொடுக்க மாட்டார். இப்படி எப்படி துலாசு துலாபாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சைடு ஏறினா ஒரு சைடு இறங்குதோ அதே மாதிரி ஒரு கட்டத்துல ராகு நல்லது செய்வார், கேது கெடுதல் செய்வார். கேது கெடுதல் செஞ்சார்னா ராகு காப்பாத்துவார். சோ எப்படி பார்த்தாலுமே ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்க ராசிக்கு யோகமும் சந்தோஷமும் கொடுக்குங்கிறத நம்புங்க. கிரகங்களின் மீது நம்பிக்கை வைத்தால் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் கிடைக்கும். இந்த வீடியோக்குள்ள போலாங்க. உங்க ராசிக்கு உண்டான ராகு கேது பெயர்ச்சியை பத்தி டீட்டெயிலா சொல்றேன். முக்கியமா என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்றேன். எந்த காலகட்டங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டுங்கிறத ஒரு டீட்டெயிலா சொல்றேன். வீடியோக்குள்ள போகலாம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்க இது மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தொடர்ச்சியா நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு வந்து சேருங்க. உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மேஷ ராசி நேர்களே, சிறந்து விளங்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வாழ்க்கையில் சிறந்து விளங்கக்கூடிய ராசிகள் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஆனா இந்த கிரக பலன்களை வைத்துக்கொண்டு மேஷ ராசினியர்கள் வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியில் மிக மிக சிறந்து விளங்குவார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒவ்வொரு மேஷ ராசிக்காரர்களுக்கும் தொண்ணூறு சதவீதம் நற்பலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறதாங்க உண்மை. இந்த கேது அப்படிங்கிறது உங்களுக்கு இவ்வளவு நாள் ஆறாம் இடத்துல இருந்தார். இந்த ஆறாம் இடம் ரணரோண ருத்ரஸ்தானம். இந்த ஆறுல இருந்தாருன்னா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு எதிரி உள்ளக்குள்ள கிரியேட் ஆயிட்டே இருப்பாங்க. உடல் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமா ஏற்படுற மாதிரி ஒரு பயம் இருக்கும். அதே மாதிரி பன்னெண்டில் ராகு இருந்தார். இந்த பன்னெண்டுல ராகு இருந்தாருன்னா என்ன ஆகும்னா விரயம் அதிகமாகும். நீங்க வந்து ஒரு சின்ன கம்பெனில ஒர்க் ஒர்க் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு சம்பளம் வாங்கும் போது கூட கையில பணம் தங்கியிருக்கும். இன்னைக்கு நீங்க வெளிநாட்டுல போய் ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் சம்பாதிச்சாலும் கையில தங்காது.
உங்க வரவுக்கு ஏற்ற செலவு இருக்குது பாருங்க, அதுக்கு ராகு தான் காரணம். ஒரு சில பேருக்கு சுப விரயம் ஆயிருக்கும், ஒரு சில பேருக்கு தேவையில்லாத சில செலவுகள் ஆயிருக்கும். பட் செலவுகளை உங்களால கட்டுப்படுத்த முடியவில்லை என்கின்ற வருத்தம் இருக்கும். இந்த வருத்தத்திற்கு நீங்கள் செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ராகு கேது பயிற்சி வரைக்கும் காத்திருங்கள். ராகு லாபஸ்தானத்திற்கு செல்கிறார். ஸோ லாபு லா லாபஸ்தானத்திற்கு செல்லும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் தங்குங்க. வீட்டுல பணம் தங்க ஆரம்பிக்கும். வீட்டுல பணம் தங்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா, உங்களுடைய பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். எடுத்த விஷயம் எல்லாமே சக்சஸ் ஆகும். அதே மாதிரி மேஷ ராசிக்காரர்கள் வெளிநாட்டுல இருக்காங்கன்னா அடுத்த நாடு சென்று படிப்பதற்கும் அடுத்த நாட்டில் வாழ்வதற்கும் அமைப்புகள் கூடி வரும். இந்தியால இருக்கக்கூடிய எல்லாருமே வெளிநாடு செல்வதற்கு முயற்சிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு லக் அப்படிங்கிறது கிடைக்கல அப்படின்னா அந்த லக்கை உருவாக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். கேது என்ன செய்வாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தை பாக்கியம் எவ்வளவு பேருக்கு தடையா இருந்ததோ அந்த குழந்தை பாக்கியத்தை தடையை நிவர்த்தி செய்து விடுவார். குடும்பத்தில் சந்தோஷத்தை உருவாக்குவ உருவாக்குவார். அதுவும் உங்களுக்கு மன ரீதியான சில டவுட்ஸ் இருந்திருக்கும், இது தப்பா சரியா, பயமா இருக்கே அப்படிங்கிற மாதிரி குழப்பங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து இந்த கேது ஞானக்காரகன். அந்த ஞானக்காரகன் என்ன செய்வாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞானத்தை அதிகமாக வழங்குவார். இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு அதிகமாக செய்வது மிக மிக நல்லது. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேது ஐந்தில் அமரும் போது சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பூர்வீக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்து முடிவுக்கு வரும். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் யோகக்காரகனாகிய ராகு யோகத்தையும் ஞானக்காரனாகிய கேது ஞானத்தையும் தரும்போது நீங்கள் சிறந்து விளங்கப் போகிறீர்கள் என்பதுதான் உண்மை. இந்த சிறந்து விளங்கப் போகிறீர்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா, நீங்க எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேல போய் நல்லா இருப்பீங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணாததை விட கொஞ்சம் ஜாஸ்தியாவே பெட்டராகவே நல்லா இருக்க போறீங்க அப்படின்னு தான் உண்மை. ராகு கேது பயிற்சி மேஷராசிக்கு தொண்ணூறு சதவீதம் பாசிட்டிவா இருந்தாலும் திருநாகேஸ்வரம் சென்று உங்கள் பெயரில் ஒரு அர்ச்சனை செய்து கொள்வது நல்லது. பரிகாரம் சொல்லல, அர்ச்சனை செய்து கொள்வது நல்லது. மேலும் குடும்பத்தில் பணவரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுடைய பெயர், தொழில் எல்லாத்துலயுமே இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக வர வேண்டிய தொகையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, தேவையில்லாத நபர்களிடமிருந்து நீங்கள் பிரிந்து வர வேண்டும் என்று யோசித்தாலும் சரி, உங்களுடைய உறவுகள் உங்களுக்கு மரியாதை தர வேண்டும், ஒரு அன்பு தர வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு சாதகமான சூழ்நிலை அப்படிங்கிறது உண்டுங்க. மேஷ ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராகு கேது சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லாத போது வாழ்க்கையில் அடுத்தபடி மேல் எடுத்து வைக்கிறதுக்கு இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் பொன்னாலே நீங்கள் சிறந்து விளங்கறதுக்கு இந்த ராகு கேது பயிற்சி தொண்ணூறு சதவீதம் உறுது உறுதுணையா இருக்கு. ஸோ இந்த ராட்சச யோகம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்பலாங்க. நன்றி, வணக்கம்.